சில நாட்களுக்கு முன்னாடி சீரியல் நடிகையான shruthi narayanan அவங்களுடைய வீடியோ ஒண்ணு சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி சர்ச்சைக்கு உள்ளாச்சு. இந்த ஆபாச வீடியோ வெளியான நிலையில shruthi narayananக்கு சான்ஸ் கொடுக்கறதா சொல்லி இப்படி அவங்கள பண்ண வச்சதா சொல்லப்பட்டு வந்திருந்துச்சு. இதை தொடர்ந்து shruthi narayanan அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடிய பிரைவசில போட்டது மட்டும் இல்லாம அவங்க இதை பத்தி எந்த ஒரு இடத்துலயும் கருத்து சொல்லாம தான் இருந்தாங்க. இதை தொடர்ந்து நேத்து shruthi narayanan என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை பப்ளிக்ல திருப்பியும் மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தவங்களை எப்படி ஏஐ மூலியமா எடிட் பண்ணுவாங்கங்கிற ஒரு டுட்டோரியல் வீடியோவை அவங்க இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுடைய ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அவங்க இப்போ ஒரு நோட்டையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
இப்ப நீங்க என்னை பத்தி ஷேர் பண்ணிட்டு இருக்க வீடியோ உங்களுக்கு வேணும்னா ஒரு ஃபன்னாவோ இல்ல ஒரு ஜோக் கண்டென்ட்டாவோ இருக்கலாம். ஆனா எனக்கும் என்னை சுத்தி இருக்கவங்களுக்கும் அப்படி கிடையாது. எஸ்பெஷலா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கஷ்டமான சூழ்நிலையை தான் எனக்கு கொடுத்துருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த சுச்சுவேஷனை எப்படி நான் ஹேண்டில் பண்ண போறேன்னு கூட எனக்கு தெரியல. நானும் மனுஷி தான், எனக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு, என்னை சுத்தி இருக்கவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு. ஆனா இதை பத்திலாம் கவலைப்படாம நீங்க இந்த விஷயத்த ரொம்பவே மோசமான நிலைய ஆக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. நான் உங்ககிட்ட ரொம்பவே தாழ்மையா ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன், இப்படி சோசியல் மீடியாவில பாக்குற எல்லாத்தையுமே காட்டு தீயா பரப்பி விடாதீங்க. அப்படி உங்களுக்கு ஆபாசமான வீடியோ பார்க்கணும்னா உங்க சிஸ்டரையோ இல்ல உங்க அம்மாவையோ இல்ல உங்க கேர்ள் ஃப்ரெண்டையோ போய் பாருங்க. அவங்களுக்கும் எனக்கு இருக்க மாதிரியான சேம் பாடி பார்ட்ஸ் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த ஸ்டோரியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோவோ இல்ல ஒரிஜினல் வீடியோவோ, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி லீக்டு வீடியோவை ஷேர் பண்றதே மிகப்பெரிய குற்றம். லிங்க் கேட்கறத முதல்ல நிறுத்துங்க, மனுஷங்களா வாழ பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.